சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் இஸ்ரேலை குறிவைத்த பாய்ந்த 150 ராக்கெட்டுகள் IDF வெளியிட்ட தகவல். இரண்டாம் கட்ட அணு ஆயுத போர் பயிற்சியை அறிவித்தது ரஷ்யா, அதனுடன் இணைந்த மற்றொரு நாடு. G7 உச்சநிலை மாநாட்டில் உக்ரைன் குறித்து பேசவுள்ள ஜோ பைடன். குவைத் அடுக்குமாடி குடியிருப்பில் பற்றியது தீ, 2 தமிழர்கள் உட்பட 40 இந்தியர்கள் பலி. மோடியின் இத்தாலி பயணத்திற்கு காலிஸ்தான் அமைப்பு எதிர்ப்பு, காந்தி சிலை தகர்ப்பால் டென்ஷன். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேல் மீது இன்று ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே தீவிரமான சண்டை தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நிலையில் இன்று லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து கிட்டத்தட்ட 150 ஏவுகணைகள் வீசப்பட்டிருக்கின்றன. இன்று காலை முதலாவதாக 90 ராக்கெட்டுகள் வீசப்பட்ட நிலையில் நகரம் முழுவதும் அபாய சைரன் ஒலிக்கப்பட்டது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இரண்டாவது முறையாக சுமார் 70 ராக்கெட்டுகள் இஸ்ரேலை குறிவைத்து ஏவப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக நகரம் முழுவதும் அபாய சைரன்கள் இன்னும் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருப்பதாகவே தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் கூற்றுப்படி இந்த ராக்கெட் தாக்குதலில் உயிரிழப்புகள் மற்றும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிய வந்துள்ளது. IDFஇன் தகவல் படி இதுவரை மட்டும் 150 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்கின்றன. இன்னும் அடுத்தடுத்து ஏவுகணைகள் ஏவப்படலாம் என்ற அச்சம் நிலவுவதால் தடுப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து பார்த்தோமேயானால் ரஷ்யா இரண்டாம் கட்ட அணு ஆயுத போர் பயிற்சியை ஆரம்பிக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. ரஷ்யா இரண்டாம் கட்ட அணு ஆயுத போர் பயிற்சியை ஆரம்பிக்க இருப்பதாக நேற்று, அதாவது ஜூன் மாதம் 11ஆம் தேதி அறிவித்த நிலையில் இந்த முறை ரஷ்யாவுடன் அதன் முக்கிய கூட்டாளியான பெலாரஸும் இணைந்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகின்றது. விடயம் என்னவென்றால் இந்த முறை போர்க்களத்தில் பயன்படுத்தப்படுகின்ற சிறிய வகை அணு ஆயுதங்களை கொண்டு அணு ஆயுத போர் பயிற்சி மேற்கொள்ள இருப்பதாக ரஷ்யா கூறுகின்றது. பிரான்ஸ் முதலான நாடுகள் உக்ரைனுக்கு போர் வீரர்களை அனுப்புவது முதலான உதவிகளை செய்ய இருப்பது குறித்த செய்திகள் வெளியாகி இருக்கின்ற விடயம் ரஷ்யாவை எரிச்சலூட்டியிருக்கின்ற நிலையில் ஐரோப்பிய தேர்தல்களில் பிரான்ஸ் ஜனாதிபதியின் கட்சியும் ஜெர்மன் சென்சலர் கட்சியும் பின்னடைவை சந்தித்துள்ளதை தொடர்ந்து ரஷ்யாவின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக உக்ரைன் நாட்டின் கீவ் உட்பட 5 பகுதிகளில் ரஷ்ய படைகள் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் இரவு நேரத்தில் தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் அதிகாரிகள் கூறுகின்றார்கள். 3 ஆண்டுகளாக தொடரும் போரில் ரஷ்யா தனது தாக்குதலை சமீப நாட்களில் தீவிரப்படுத்தி இருக்கின்றது. உக்ரைனின் வான் பாதுகாப்பு படை ஏவப்பட்ட 30 வான்வழி தாக்குதல்களில் 29 தகர்த்திருப்பதாக கூறப்படுகின்றது. இவற்றில் பலிஸ்டிக் ஏவுகணைகள், கிரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஷாஹெட் ட்ரோன்கள் அடங்குகின்றன. இந்த தாக்குதல்களில் சிலர் காயமுற்றுள்ளதாகவே அதிகாரிகள் கூறுகின்றார்கள். உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி வான் பாதுகாப்பு படையின் தடுப்பாற்றலை புகழ்ந்திருக்கின்றார். மேலும் நாட்டில் இன்னும் கருவிகள் இருப்பின் ரஷ்யாவின் தாக்குதலை நாள்தோறும் வெற்றிகரமாக உக்ரைன் எதிர்கொள்ளும் என்று கூறியிருக்கின்றார்.
உக்ரைனின் நட்பு நாடுகளிடம் வான் பாதுகாப்பு கருவிகளை தொடர்ச்சியாக கேட்டு வருகின்றார் செலன்ஸ்கி. அமெரிக்கா மற்றுமொரு கணைகளை தகர்க்கும் ராணுவ தளபாட அமைப்பை அனுப்பி வைப்பதாக ஒப்புக்கொண்டிருக்கின்றது. ரஷ்ய ஊடுருவலை எதிர்கொள்ள உக்ரைனுக்கு எவ்வாறு உதவுவது என்பதே சர்வதேச அரசுகளின் கூட்டங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அமெரிக்கா உள்ளிட்ட 7 வளமிகுந்த நாடுகளின் தலைவர்கள் இத்தாலியில் நாளை சந்திக்க இருக்கின்றார்கள். அவர்கள் நாடுகளில் முடக்கப்பட்டுள்ள ரஷ்யாவின் சொத்துக்களை பணமாக மாற்றுவது குறித்து இந்த கூட்டத்தில் பேச உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளையில் உக்ரைனின் பாதுகாப்பு தேவைகள் குறித்தும் மேற்குலக நாடுகளின் ராணுவ மேல்நிலை தலைவர்கள் விவாதிக்க உள்ளார்கள். ரஷ்யா வடகொரியா மற்றும் ஈரானின் உதவியை நாடி வருகின்றது. வடகொரிய அதிபரை மூன்றாவது முறையாக விளாடிமிர் புதின் சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனால் ரஷ்யா உக்ரைன் போர்க்களமானது மிகவும் பரபரப்பாக உள்ளதுடன் அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் G7 உச்சநிலை மாநாட்டில் கலந்து கொள்ள இத்தாலி சென்றுள்ளார். மாநாட்டில் உக்ரைனுக்கு நிதி உதவி வழங்குவது, ரஷ்யா மீது மேலும் அழுத்தம் தருவது போன்றவை குறித்து அதிபர் பைடன் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் சீனா ரஷ்யாவிற்கு வழங்குகின்ற ஆதரவு குறித்தும் அவர் கவனம் செலுத்துவார் என்று கூறப்படுகின்றது. மத்திய கிழக்கு நிலவரம், சீனாவின் வர்த்தக கொள்கை, செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்டவை குறித்து தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள். மாநாட்டில் கலந்து கொள்ளும் தலைவர்கள் அவர்களது நாட்டு பிரச்சினைகள் குறித்து மட்டும் பேசாமல் உலக நாடுகளை அச்சுறுத்தும் பிரச்சினை குறித்தும் விவாதிப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. G7 உச்சநிலை மாநாடு நாளை தொடக்கம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை இடம்பெற இருக்கின்றது. இதில் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகளில் சில அரசியல் நெருக்கடிகள் எழுந்துள்ளதால் இந்த மாநாடு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்க இத்தாலி செல்லும் பிரதமர் மோடிக்கு ஹலிஸ்தான் அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து அங்கு காந்தி சிலையை உடைத்துள்ளதால் பதட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. மூன்றாவது முறையாக பிரதமரான பின்னர் நாளை முதலாவது வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கின்றார் நரேந்திர மோடி. தற்போது உலக நாடுகளின் முக்கிய அமைப்புகளில் ஒன்றாக இருக்கின்ற G7 தலைமை பொறுப்பை இத்தாலி வகிக்கின்றது. இந்த ஆண்டு G7 உச்சி மாநாட்டை நடத்தும் இத்தாலி இந்தியா உள்ளிட்ட 12 நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. இந்த அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி நாளை இத்தாலிக்கு புறப்பட்டு செல்கின்றார். இத்தாலியின் அபுலியாவில் நாளை முதல் வரும் 15ஆம் தேதி வரை G7 மாநாடு இடம்பெற இருக்கின்றது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் உள்ளிட்டோரும் பிரதமர் மோடியும் பங்கேற்கின்றார்கள். பிரதமர் மோடியுடன் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் உள்ளிட்டோரும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இதனிடையே இத்தாலியில் மகாத்மா காந்தியடிகளின் சிலையை ஹலிஸ்தான் அமைப்பினர் உடைத்திருக்கின்றார்கள். அத்துடன் பிரதமர் மோடி இத்தாலிக்கு வருகை தர எதிர்ப்பு தெரிவித்தும் சுவரொட்டிகளையும் வீசியுள்ளார்கள். அதில் ஹலிஸ்தான் அமைப்பினர் நிஜார் படுகொலையை சுட்டிக்காட்டி பிரதமர் மோடிக்கு இந்த எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து தொடர் போர்களின் காரணமாகவும் தேர்தல்கள் காரணமாகவும் சர்வதேச அரசியல் சூடு பிடித்திருக்கின்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு மரியாதையே இல்லை, பேசாமல் ஓய்வு பெற்று விடுங்கள் என்று கூறி ஜெர்மன் சான்சலரை பிரான்ஸ் ஜனாதிபதியையும் ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் வம்புக்கிழுத்திருக்கின்றார். ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதியும் புடின் ஆதரவாளருமான டெமிட்ரி மாதவ் என்பவரை ஜெர்மன் சான்சலர் மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதியை வம்புக்கு இழுத்துள்ளார். ஜெர்மனியும் பிரான்சும் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளதை வைத்துத்தான் அவர்களை கேலி செய்திருக்கின்றார் அவர். இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, அரபு நாடுகளில் ஒன்றான தெற்கு குவைத்தில் உள்ள மங்காப் நகரில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் குவைத் நேரப்படி காலை 6 மணிக்கு தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. குடியிருப்பில் இருந்த மக்கள் தப்பிக்க முயற்சி செய்தார்கள். சிலர் தீயில் சிக்கிக் கொண்டார்கள். தீ விபத்தால் 40 இந்தியர்கள் உட்பட 53 பேர் பரிதாபகரமாக உயிரிழந்திருப்பதாக அந்த நாட்டு அரசு கூறுகின்றது. உயிரிழந்த 40 இந்தியர்களில் இருவர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. தீ விபத்தால் பலர் பலத்த காயமுற்றிருக்கின்றார்கள். இவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதுகுறித்து குவைத் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காயமடைந்தவர்களில் ஆபத்தான நிலையில் உள்ளவர்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் தீ விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், குவைத்தில் நிகழ்ந்த தீ விபத்து அதிர்ச்சி அளிக்கின்றது. 40 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் சுமார் 50 பேர் காயமடைந்திருப்பதாகவும் சிகிச்சையில் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றது. நமது தூதர் அங்குள்ள முகாமிற்கு சென்றிருக்கின்றார். மேலும் தகவலுக்காக காத்திருக்கின்றோம். பரிதாபகரமாக உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் என்று கூறியிருக்கின்றார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.